நான் ஒரு சிச்சுவேஷன் சொல்றேன், அப்படியே விஷுவலைஸ்டா திங்க் பண்ணி பாருங்க.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
மதுரையை பிடிக்க நாயக்கர் படை காத்திருக்கிறது. பயங்கர கோபாவேசமாக பயங்கரமான உணர்ச்சி பெருக்கோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். முன்னால் இன்னும் வேகமா போய் வேகமாக மூர்க்கத்தனமாக அதனுடைய கழுத்தை அறுத்து கொண்டு நரபலி கொடுத்துக் கொள்கிறான். திருவிதாங்கூர் அரண்மனையினுடைய 4 மூலைகளிலும் 4 சிறுவர்களை உயிரோடு புதைத்தார்கள்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
அந்த காலத்தில் அப்படி நரபலி கொடுத்திருக்கிறார்கள். எதற்காக? அந்த போரில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது.
இது டூ மச். எது டூ மச்? எதுப்பா சொன்னா?
மூன்றாவது விஷயம், சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் கோயில் சோழ பேரரசால் கட்டப்பட்டது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அநேகமாக நிறைய பேருக்கு இது புதிய தகவலாக இருக்கலாம். அந்த சோழ பேரரசால் அந்த திருவொற்றியூர் கோயில் கட்டப்பட்டது.
அது எனக்கு தெரியாதா?
ஒருவன் தலைகீழாக தொங்கி இந்த பிரகாரத்திற்கு மேலே வந்து கழுத்தை தானாகவே அறுத்து கொண்டு ரத்தம் பீச்சி அடிக்கிறது. இந்தியாவில், இந்த நவநாகரிக இந்தியாவில் இன்றைக்கும் கூட இந்த மாந்திர தந்திரம் மீது நம்பிக்கை இருக்கிறது.
புரிஞ்சதா?
அதுதான் சொல்றேன், it is a சயின்ஸ்ங்கிறதுனால சயின்ஸ்னால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே செய்ய முடியும்.
அறிவியல் ஒரு காமன் இந்தியன், ஒரு நார்மலான ஒரு ஆள் எதுக்காக மாந்திரிகத்தை தேடி வருகிறான்? என்னென்ன விஷயத்துக்காக வரான்?
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
ஸ்தம்பனம், மோகனம், உச்சாடனம், வித்வேஷனம், மாரணம்ங்கிற சகலவிதமான பிரயோகங்களையும் பண்ண முடியும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
எதிராளியை முடக்குவது ஸ்தம்பனம். அப்புறம்
வித்வேஷம்னா ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விடுறது.
சண்டை மூட்டி விடுவது.
ஆமா.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
உங்களுடைய வேவ்ஸ் வந்து எனக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா உச்சாடனம்னா உங்களுடைய மனநிலைமை எனக்கு ஈஸியா தெரிஞ்சிரும்.
ஓகே.
நீங்க எதுக்காக தேடி வந்தாலும் அதை எங்களால பண்ணி தர முடியும்.
ஸ்தம்பனம்னா என்ன ஆக்சுவலா?
ஒருத்தரை முடக்கிறது.
ஒருவரை முடக்குவது.
மோகனம்னு சொன்னா ஒரு பெண்ணை வந்து வசியம் பண்றது, ஒரு ஆணை வசியம் பண்றது, ஒரு ராஜாவை வசியம் பண்ணிக்கிறது, ஏன் ஒரு நாயை கூட.
ஓகே, அடுத்தது மாரண பிரயோகம்
மாரண பிரயோகம். எதிராளியே இல்லாம பண்றது.
புட்சர்.
கை கால் மட்டும் முடங்கணும் அப்படின்னா அதுவும் முடியும். இல்ல ஒரு வயித்த வலி மட்டும் இவருக்கு போறோம் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அதுவும் என்னால முடியும். சரி, அது வெறும கால் மட்டும் போகணும் அப்படின்னா அதுக்கும் மந்திரத்துல முடியும்.
ஓகே.
போறது இவருக்கு உயிரையே போட்டோம், இருந்து என்ன பண்ண போறாரு நான் நினைச்சேன்னா அதுவும் என்னால முடியும்.
ஓகே. மாந்திரீகத்தால், அதாவது மாந்திரீகத்தை தெரிந்திருக்கிற உங்களால் சகலமும் சாத்தியம்.
சாத்தியம்.
எஸ்.
உபயோகிக்கின்ற பொழுது அவர்கள் பேசுகின்ற நிமிடத்திலே அவர்கள் பேச முடியாமலே கூட செய்ய முடியும் என்பது மந்திரத்தினுடைய ஒரு தத்துவம்.
நலத்தை பேணுவதற்கு, எதிரியை முடக்குவதற்கு, பணம் சம்பாதிப்பதற்கு, நலத்தை பாதிப்பதற்கு எல்லாத்துக்கும் இந்த மந்திரம் பயன்படுது.
எனக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
எதற்காக மாந்திரிகத்தை அணுகிறார்கள் சாதாரண மக்கள்?
லைஃப்ல முன்னேறணும்னா மத்தவங்களை அழிச்சாதான் முன்னேற முடியும்.
இருக்காங்களோ அப்ஸ்டாக்லா யார் இருக்காங்களோ.
சோ என்னுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக யார் இருக்கிறார்களோ அவர்களை அழிக்க நாம் மானதீகத்தை பயன்படுத்தலாம்.
எஸ்.
ஓகே, பக்கத்து.
அப்பா இப்பவே கண்ணை கட்டுது.
ஸோ அவங்களோட மெமரி பவர் இல்லைன்னா அவர்களுக்கு ஒரு பைத்தியம் பிடித்த நிலை மாதிரி இருந்ததுன்னா அந்த பிரமைகளை நீக்க முடியும்.
ஆஹா.
ஏமாத்துறீங்களே, எத்தனை பேர்டா கிளம்பி வந்திருக்கீங்க?
மாந்திரீகத்தில் கையில பிடிச்சிங்க, எல்லாமே சகலமும் உங்களுக்கு ஆகும். நோய் தீர்ப்பதற்கு மிக மிக அருமையான மருந்து மாந்திரிகம்.
நாயை கூட வசியம் செய்து விட முடியும், ராஜாங்கத்தை வீழ்த்த முடியும், தேவைப்பட்ட ஆளையே கொல்ல முடியும்.
ஒருத்தரை கெடுக்கணும், ஒருத்தரை போகணும், அசிங்கப்படுத்தணும், அவங்களுக்கு நல்லது முடக்கணும், அவங்க உயிரையே எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லா
கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த படம்
36 லட்சம் கொடுத்து டாக்டர் சீட்டு படிக்கிறத விட ஒரு மந்திரவாதிகிட்ட போய் மந்திரம் படிச்சுக்கிறது பெட்டர்னு தோணுச்சு.
Is it?
Is it?
இன்னைக்கு நாளைக்கு நீ உயிரோடு இருக்க மாட்ட, உன் குடும்பம் பூரா இந்த மலையே உருண்டு கோயம்புத்தூர் அழிய போகுது. பேப்பர்ல வந்தது. அப்ப
முடியல முடியல.
நான் வீட்டுக்கு போய் சேரும்போது எல்லாம் முடிச்சு போகும்போது நைட் 10 o'clock வீட்டில் வாசப்படியில் கீழே இறங்கும்போது ஒரு நல்ல பாம்பு படுத்திருந்தது.
ஒரு சாமியாரே ஒரு உதாரணமாக ஆக முடியாது. அவர் பெரிய மந்திரவாதியாகவும் இருந்திருக்க முடியாது. உங்களை அபிஷேகம் பண்ணினார்களே, அந்த கும்பாபிஷேகம் என்று சொல்கிறார்களே, அந்த நல்ல மந்திரங்கள் என்பதையும் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும்.
இதை பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
இதெல்லாம் எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான விஷயம்.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க.
ஒரு மனிதனுக்கு உண்டான அழிவுகள் அத்தனையுமே சொல்றாங்க. They should be legally prosecuted, they should be put in jail.
எல்லா டாக்டரையும் நீங்க ஒத்துப்பீங்களா? ஒரு டாக்டர் ஆபாச படம் எடுத்தாருன்னு எல்லா டாக்டர் ஆபாச படம் சொன்னா ஒத்துப்பீங்களா? இவங்க
ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
போட்டு அழிக்கிறானுங்க. அந்த வேலியில போய் உங்க மாந்திரிக மந்திரத்தெல்லாம் ஓதி உள்ள விடாம ஒண்ணு சிலைகளையும் திருடிட்டு போயிடுறாங்க. ஏன் சார் உங்க மாந்திரிகத்தை வச்சு அந்த கோயில் கண்டுபிடிச்சு திருடனை கண்டுபிடிக்க கூடாது நீங்க?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?
கழிச்சு அவருக்கு திருப்பி வந்து பான்கிரியாஸ் ஹெட்டில் கேன்சரிங் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்தது.
அம்மாக்கு கியூர் ஆச்சு. இது வரைக்கும் எங்க அம்மா வந்து அது மாதிரி ஒரு கம்ப்ளைண்டே வந்தது இல்லைங்க. எங்க அம்மா வந்து ரொம்ப இன்னைக்கு ஜாலியா வாழ்றாங்க.
இப்படி ஒரு வியாதி அவனுக்கு?
அவன் தப்பான மந்திரவாதின்றீங்க. 10 வருஷமாக அப்ப தமிழ்நாட்டுல வந்து 95% பேர் பொய் சொல்லிட்டு இருக்கீங்களான்னு.
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
மருத்துவம் சார்ந்து பேசுகிறவர்கள், மெடிசின் சார்ந்து பேசுறவர்கள் இன்னொரு தத்துவத்தை ஒத்துக்க தயாராக இருக்க மாட்டேங்கிறீங்களே. உடனே
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஹெப்படைட்டிஸ் பியோ ஹெப்படைட்டிஸ் சி வைரஸோ அவங்க கியூர் பண்ணிட்டாங்கன்னா நான் என் மருத்துவ ப்ரொஃபஷனை விட்டுட்டு நான் போயிடுறேன்.
கண்டிப்பா சார் எழுதி தரணும். எனக்கு பாண்ட் பேப்பர்ல எழுதி தரணும் சார்.
எழுதி தரேன் சார். இப்ப எழுதி தரேன்.
இப்ப எழுதி தரணும் சார். எனக்கு பாண்ட் பேப்பர்ல
பிடி சைஸ்ல இருந்துகிட்டு காது செவக்கிலே எந்த பேச்சு பேசுறாளே.
என்னுடைய மாந்திரீகத்தை நான் விட்டுறேன்.
பேப்பர்ல எல்லாத்தையும் நீங்க மாந்திரிகம் பண்றதை விட்டுருங்க.
என்னோட மொத்த மாந்திரீகத்தையும் நான் விட்டுறேன். நான் எழுதி தரேன் சார்.
ஓகே.
எப்படி இவ இந்த குத்து குத்துறா? டேஸ் வித் 6 அந்த மந்திர உச்சாடனம்.
ஓகே, 3 நாட்கள்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.